Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டை தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இருந்தாலும் நம்ம கவனிக்க வேண்டியது பிஇயோடது. இண்டஸ்ட்ரி ஆவரேஜை காட்டிலும் கூட தான் இருக்கு பிஇ அறுபத்தி ஒம்பது. இது ஹை எக்ஸ்பென்சிவ் தான், ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இந்த இடத்துல நம்ம அலாம் எடுத்துக்கணும். இபிஎஸோட டிடிஎம்ல ஸ்லிப்பேஜ் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க பெரிய லெவல்ல கரெக்ஷன் நம்ம எதிர்பார்க்கணும். இந்த இடத்துல ஒன் இயர் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து இபிஎஸ் முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த சைடு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு இருபது பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட்டை வந்து ஸ்லிப்பு ஸ்லிப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், நெகட்டிவான சர்ப்ரைஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் போட்டாங்க. ஆனால் நம்மளுடைய கால்குலேஷன்ல இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி வருது. அது நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்ப்போம். Beta score one point two இருக்கு. ஸோ இப்போ இது ஹை வாலட்டாலிட்டி தான். இப்போ இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினாறு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, எட்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, எட்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல ஆப்ரேஷன் ப்ராஃபிட், இங்கே ஆப்ரேஷன் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் பாசிட்டிவா இருக்கு. ஆனா இது போன ரெண்டு வருஷத்தை காட்டிலும் கம்மியா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ஆறாயிரம் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி மூணாயிரமா குறைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டாயிரமா குறைஞ்சிருக்கு. எப்பப்பெல்லாம் இவன் பன்னெண்டாயிரமா குறையிறானோ அதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் பூஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது ப்ரீவியஸோட டேட்டால இருந்து நமக்கு கிடைக்குது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பூஸ்ட் ஆக போறானாங்கிறத நம்ம கவனத்துல கொள்ளணும். இவனுக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க, கிரீன் ஸ்டீலுக்குள்ள போறாங்க. உலகமே கிரீன் ஸ்டீலுக்குள்ள போகுது. அப்படி இருக்கும்போது கிரீன் ஸ்டீலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இவங்களுக்கு பேர்டன் தான். ஸோ இப்போ அந்த இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்குள்ள இவங்க நிறைய ஃபண்டு டைரக்ட் பண்ணணும். அதைத்தான் இவங்க வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்ல. போன வருஷம் பத்தாயிரமா இருந்தது, இந்த வருஷம் பதினாலாயிரமா மாறி இருக்கு.
Cash from financing activity நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இவங்களுக்கு டெப்ட் to equity one point one இருக்கு. இது பியாண்ட் டாலரன்ஸ். அப்போ இவங்களோட இன்ட்ரெஸ்டே வந்து நிறைய போய்கிட்டே இருக்கு. எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இன்ட்ரெஸ்ட் பெய்டு வந்து எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பே பண்ணியிருக்கிறாங்க. போன வருஷத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் கூட. வருஷா வருஷம் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. மூணு வருஷமா நம்ம பார்க்குறோம். இதுல பார்த்தோம்னா ஐயாயிரம், ஆறாயிரம், இப்ப எட்டாயிரம். இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பதினாறாயிரத்துக்கு வந்து ரீபே பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஃப்ரெஷ்ஷா வந்து ஒரு இருபதாயிரத்துக்கு வாங்கிட்டாங்க. அப்ப நெட் டெப்ட்ல வந்து ஒரு நாலாயிரம் கோடி ரூபா கூட தான் போயிருக்கே தவிர்த்து குறையல. இது அவங்களை தவிர்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு ஃபியூச்சர் டிமாண்ட் வந்து அயன் அண்ட் ஸ்டீல் மெட்டலுக்கு வந்து ஜாஸ்தியா எதிர்பார்க்கிறாங்க. குளோபல் லெவல்லையும் சரி, இந்தியா லெவல்லையும் சரி. அதே சமயத்துல இங்க வந்து ஒரு டிரான்சிஷன் நடக்கிறது. நார்மலா இருந்த கார்பனை வந்து டீகார்பனைசேஷன்ல வரும்போது இவங்க வந்து கிரீன் ஸ்டீல் ப்ரொடக்ஷன்ஸ்குள்ள போறாங்க. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இவங்களுக்கு பேர்டனாக தான் இருக்கு. இப்போ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த தடவை மைனஸ் மூணாயிரம்னு போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிசல்ட்ல மைனஸ் மூணாயிரம்னு போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி கூட பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா இருந்திருக்கு, எட்டாயிரம் இருந்திருக்கு. இந்த தடவை மைனஸ் மூணாயிரம்னு போயிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ அதே மாதிரி நெகட்டிவ்ல போயிருக்கு. காரணம் என்னன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்ல இவங்களுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் மைனஸ்ல இருக்கு seven percent, minus seven percent. Five years minus பதினெட்டு பர்சன்ட்டுக்கு போயிருக்கு. ஸோ இப்போ இது மைனஸ்ல இருக்கு அப்படிங்கும்போது நம்ம இதையும் நம்ம க கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போ இருக்கக்கூடிய கேஷ் ஃப்ளோ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவுடைய ப்ரொடக்ஷனை காட்டிலும் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் சாரி முப்பத்தி ரெண்டு டைம்ஸ் ரேஷியோ நம்ம போடுறோம். பிஇ மாதிரி கேஷ் ஃப்ளோ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னாக்க தேர்ட்டி டூ வருது. ஸோ இப்போ அது வந்து ஹையாக தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்ல நம்ம வந்து பார்க்குறோம், இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அசெட், ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் அப்படின்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அது வந்து ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆரை காட்டிலும் த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் கூட தான் இருக்கு, eighteen point four. Annual result எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இவங்களுடைய ஆப்ரேஷன் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாறு பர்சன்ட் இருக்கு, எபிட் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாறு பர்சன்ட் இருக்கு, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் இருக்கு. ஸோ ஆப்ரேஷன் ப்ராஃபிட் மார்ஜின் ஹையா இருக்கு, எபிட் மார்ஜின் ஹையா இருக்கு, ஆனால் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் லோவா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கடன் கூட இருக்கு. அதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா முப்பத்தி ஆறுன்னு இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சோட க்ளோசிங் ரிப்போர்ட்ல, ஆனுவல் ரிப்போர்ட்ல. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் கூட தான், டபுள் சைடு பதினேழுல இருந்து முப்பத்தி ஆறு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி எண்பத்தி நாலுல இருந்து கீழே குறைஞ்சிருக்கு.
இப்போ இந்த ஆனுவல் ரிசல்ட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது இது எந்த சைடு போறாங்க அப்படிங்கிறத நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியல. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்க வந்து என்ன பண்றாங்க, எக்ஸ்பர்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க, ஃபைவ் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி ரெடியூஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கரண்ட் இபிஎஸ் வந்து இவங்க சாரி ஆவரேஜ் எஸ்டிமேஷன் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலாவும் ஹை எஸ்டிமேஷன் நாற்பத்தி ரெண்டாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறாங்க. அப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க இபிஎஸ்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இபிஎஸ் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்க்கும்போது அறுபத்தி நாலு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எதிர்பார்க்கிறாங்க. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை காட்டிலும் கூட. அப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரெடியூஸ் ஆகுது, அதுக்கு உண்டான அளவுக்கு கரெக்ஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது மூவ் ஆகுறது, இந்த இபிஎஸ் சஸ்டெயின் பண்றதுக்கு இது அச்சீவ் பண்றதுக்கான கியூ ஒன் ரிசல்ட் பாசிட்டிவா இருக்கா, கியூ டூ ரிசல்ட் பாசிட்டிவா இருக்கான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து இவங்க பிக்கப் பண்ணி அறுபத்தி நாலை நோக்கி பயணம் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் பெரிய லெவல்லையே குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்குறோம். என்னதான் இந்த இடத்துல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணினா கூட நம்ம மறந்துடக்கூடாது, ஆல்ரெடி பிஇ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அறுபது அறுபதுங்கிற ரேட்ல இருக்கு. அதை நம்ம மறந்துடக்கூடாது. அது எவ்வளவு தூரம் கீழே அட்ஜஸ்ட் ஆயிட்டு திருப்பி மேலே ஏற போகுது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப இவங்க கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும். நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ல தான் நம்ம பார்க்க போறோம். கியூ டூ சாரி இப்போ வந்து கியூ த்ரீ ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது December twenty two thousand twenty ஃபோரையும் December two thousand twenty த்ரீயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டா ரொம்ப கம்மியா இருக்கு, ஆனா கியூ டு கியூல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் ரெண்டு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு ரூபா பத்து பைசா கூட. ஆனாலும் இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது டிக்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து கரெக்ஷனுக்கு லீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அடுத்த குவார்டருக்கு இது பாசிட்டிவா மேலே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா சைட்வேஸ்லயாவது போயிட்டு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே கரெக்ஷனுக்கான லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. போன குவார்டர்ல இபிஎஸ் ஓட டிடிஎம் இருபது புள்ளி அஞ்சுன்னு இருந்தது. இந்த குவார்டர்ல பதிமூணு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க இங்க ஒன்பது புள்ளி ஒன்பது எக்ஸிட் ஆயிருக்கு.
ஆனா எடுத்திருக்கிறது என்னமோ ரெண்டு புள்ளி ஒன்பது. அப்ப அந்த ஏழு ரூபா அப்படியே குறைஞ்சிருச்சு. இப்ப அடுத்த குவார்டருக்கு என்ன சேலஞ்சஸ் இருக்குன்னா, எக்ஸிட் ஆக போறது அஞ்சு புள்ளி மூணு. இவன் அஞ்சு புள்ளி மூணுங்கிற லெவலுக்காவது எடுக்கணும். அப்பதான் அட்லீஸ்ட் இந்த பதிமூணு புள்ளி அஞ்சுங்கிற லெவலை சஸ்டெயின் பண்ண முடியும். அப்படி இல்லை, அதை காட்டிலும் கம்மியா இதே மாதிரியே one point two two point three அந்த மாதிரியான ரேஞ்சுக்குள்ளே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க, இது சப்சிக்வெண்டா கீழே இறங்கும் போது, டிடிஎம் லெவல் குறையும் போது, டிக்ரீஸ் ஆகும்போது மார்க்கெட்ல ப்ரைஸ் கரெக்ஷன் ஜாஸ்தியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் மார்ச் மாசம். இவனுடைய மார்ச் மாசத்துக்கு இவனுடைய பிஹேவியர் எப்படி எல்லாம் இருந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல மார்ச் மாசம் டிசம்பரை காட்டிலும் கம்மியா எடுத்திருக்கிறான். அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மார்ச் மாசம் டிசம்பரை காட்டிலும் பெரிய லெவல்லே கூட எடுத்திருக்கிறான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிசம்பரை காட்டிலும் மார்ச் மாசத்துல கம்மியா எடுத்திருக்கிறான். ரெண்டு தடவை கம்மியா எடுத்திருக்கிறான், ஒரு தடவை பெரிய லெவல்ல கூட எடுத்திருக்கிறான். அப்ப இந்த தடவை கம்மியா ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவன் டிசம்பருக்கு டிசம்பர் கூட எடுக்கிறானா அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிசம்பருக்கு கூட எடுத்திருக்கிறான் செப்டம்பரை கம்பேர் பண்ணும்போது. அதே சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜ் லெவலை மெயின்டைன் பண்ணியிருக்கிறான். இந்த தடவை கூட எடுத்திருக்கிறான். அப்ப மார்ச் மாசம் இதை காட்டிலும் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். கூடிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எஸ்டிமேஷனை நோக்கி பயணமானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா நம்ம என்ன ரிஸ்க் இருக்கோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு அதுல இருந்து நம்ம முடிவு எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்க வித்திருக்கிறாங்க, அவங்க வாங்கியிருக்கிறாங்க, ஈக்குவலைஸ் ஆயிடுச்சு. இந்த ஏபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கிடைக்கிறது ஃபேர் பிரைஸ் முன்னூத்தி பதினஞ்சு. நம்ம புக் வேல்யூ எடுத்திருக்கிறது முன்னூத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா இதுல வந்து ஸ்கிரீனர் டாட் இன்ல முன்னூத்தி இருபத்தி ஆறுன்னு காட்டிட்டு இருக்கு. அதே மாதிரி ட்ரேடிங் வியூலையும் முன்னூத்தி இருபத்தி ஆறுன்னு காட்டிட்டு இருக்கு. அதனால நான் முன்னூத்தி இருபத்தி ஆறு எடுத்துக்கிட்டேன். ஃபேர் பிரைஸ் முன்னூத்தி பதினஞ்சு. இப்ப பிஇ வந்து அறுபத்தி ஒன்பது இருக்கு. எஸ்டிமேஷனுக்கு பிஇ எண்பதுன்னு போறதுனால கரெக்ஷனுக்கான வாய்ப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் பெருசா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த புக் வேல்யூ இந்த இபிஎஸோட எஸ்டிமேஷனுக்கு இதோட பிரைஸ் ரேஞ்ச் நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் சினரியோல இதோட பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து அறுநூத்தி முப்பது அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஆனால் இவன் இதை காட்டிலும் இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். பிளாஸ்டில் என்ன சொல்றாங்க, அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு நானூத்தி நாற்பதை கடந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது பிளாஸ்ட்ல இருக்கு. அறுநூத்தி எழுபத்தி ரெண்டுல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறினான்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது பிளாஸ்ட் கால்குலேஷன்ல வருது. நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் கால்குலேஷன்ஸ்ல இதோட பேஸ் ப்ரைஸ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அறுநூத்தி நாற்பது ஆறு டு அறுநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சுக்குள்ள, அறுநூத்தி எழுபது ரேஞ்சுக்குள்ள இருக்கு. இது சப்சிக்வெண்டா ஒரு ஸ்டெப் அப்பப் பண்ணினாக்க thousand two hundred to thousand four ஹண்ட்ரடுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு ஸ்டெப் அப் அப் பண்ணினாங்கன்னா thousand six hundred to thousand eight ஹண்ட்ரடுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கு. இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், நமக்கு ஆர் ஒன் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. இவன் ஆயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் போயிட்டு இப்ப கரெக்ஷன் எடுக்கிறான். இந்த சூழல்ல இது சப்சிக்வெண்டா இதோட இபிஎஸ் உடைய டிடிஎம் டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய ஜோனான எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுங்கிற ஜோனை கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அறுநூத்தி எழுபத்தி மூணுங்கிற இந்த பிரைஸ்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சை கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னா அறுநூத்தி எழுபத்தி மூணுல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி ஏழுங்கிற இந்த பிரைஸ் லெவல்ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். சப்சிக்வெண்டா இது கொஞ்சம் பெரிய லெவல்லையே கரெக்ஷன், இது வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் குறைஞ்சது அப்படின்னு சொன்னா சப்போர்ட் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி சப்போர்ட் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சப்போர்ட் ஒன்னோடைய ஜோன் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, சப்போர்ட் டூவோட ரேஞ்சு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு. இது வருமா வராதான்னு தெரியல. இது சப்சிக்வெண்டா உங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறானோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் கீழே வரைக்கும் எவ்வளவு இறங்குங்கிறத பார்க்கணும். இந்த side support side support side நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணுவோம். இப்ப இருக்கக்கூடிய ஜோன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு எப்படி வேணும் சொல்லலாம். இந்த ஜோன்ல எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுங்கிற பாட்டம் ப்ரைஸை லோ ப்ரைஸை பிரேக் பண்ணி கீழே சப்சிக்வெண்டா ஃபால் ஆனான்னாக்க நம்ம சப்போர்ட் எதிர்பார்க்கக்கூடியது அறுநூத்தி எழுபத்தி மூணுல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி ஏழு. அது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் ப்ரைஸ். அந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அதை உடச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க டவுன் ட்ரெண்டு சப்போர்ட். அதுக்கடுத்து சப்போர்ட் ஒன்னுன்னு பார்த்தோம்னா ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு, சப்போர்ட் டூ முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு. சப்போஸ் இவனுக்கோட இபிஎஸ் வந்து நல்லா எடுத்துட்டா இது சப்சிக்வெண்டா இன்னும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஐம்பது அறுபதுன்னு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க சப்சிக்வெண்டா மேலே ஏத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி மேலே ஏத்தும் போது நமக்கு வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டை பிரேக் பண்ணி போகும்போது ஆர் ஒன், அதாவது ஆர் ஒன் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை பிரேக் பண்ணி போனா அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சுல இருந்து ஆயிரத்தி முந்நூத்தி எழுபது, அதுக்கும் மேலே அதிரி புதிரியா ஒரு பெரிய லெவலில் பிளாஸ்ட் ஆனானாக்க ஆர் த்ரீ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே பட்ஜெட்டில் எப்படி இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான சலுகைகள் கிடைக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி மாறுதுங்கிறத பொறுத்து தான் பிளாஸ்ட் ஆகுமா இல்லையான்னு தெரியல. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒரு ஒரு பாயிண்ட் வந்து ஸ்டெப் அப் பண்ணுறோம். அப்படி பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது அந்த லெவலில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா போன தடவை ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டை டச் பண்ணிட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறான். எங்கே சப்போர்ட் எடுக்கிறான்னு பார்ப்போம். வளர்ச்சி அடைஞ்சதுன்னா இதுக்கான வாய்ப்பு இருக்கு. கீழே ஃபால் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இதுக்கான வாய்ப்பு இருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.